Rahul Gandhi யை ஏன் பெரும்பாலான மக்களுக்கு பிடிக்கிறது என்பதற்கு அவர் மக்கள் நலனில் கொண்டிருக்கும் அக்கறையும் மக்கள் பிரச்சனைக்கு களத்தில் இறங்கி குரல் கொடுக்கும் அவரது இயல்பும் தான் காரணம். இன்று நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற மிகப்பெரிய புதிய அந்தஸ்து கிடைத்தும் பதவி பகுமானம் சிறிதும் இல்லாமல் இன்னமும் தன் நிலை மாறாமல் இருப்பது ராகுலின் குறிப்பிடத்தக்க அம்சம். அந்த வகையில் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரான Rahul Gandhi சமீபத்தில் டெல்லி ஜிடிபி நகரில் உள்ள ரயில்வே டிராக் தொழிலாளர்கள் மற்றும் கூலியாட்களை சந்தித்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவர்களுடன் பேசி அவர்களது வாழ்வாதாரம், கஷ்ட நஷ்டங்கள், கோரிக்கைகள் போன்றவற்றை கேட்டறிந்தார். தொழிலாளர்களுடன் பேச Rahul Gandhi ஆடம்பர நாற்காலியை எதிர்பார்க்கவில்லை. நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பகுமானத்தில் தொழிலாளர்களை தூரத்தில் அமர்த்தி பேசவில்லை. மாறாக தொழிலாளர்களோடு ஒரு சாலையோர திண்ணையிலேயே உட்கார்ந்து விட்டார். நாட்டின் மிகப்பெரிய பதவியில் இருக்கும் ஒருவர் தங்களோடு சாலையோரம் உட்கார்ந்து பேசியது அந்த தொழிலாளர்களுக்கு ஆச்சரியத்தையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.
मटेरियल कहाँ से आता है? मटेरियल दुकान से। तो आप वो वो मटेरियल खरीदते हैं, आप बस काम करते हो और फिर तो मतलब आपको आपको।
मैं मटेरियल के